ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கல்யாணி. இதோ இப்போ வந்துடுவாரு. பத்து நொடிகளுக்கு ஒரு முறை கண்கள் வாசல் பக்கம் பார்ப்பதும், நிமிஷத்துக்கு ஒரு தரம் இதோ இப்போ வந்துடுவார் என்ற நம்பிக்கையோடு உரத்து முணுமுணுப்பதுமாய் பரபரப்பாகவும் படபடப்பாகவும் இருந்தாள் கல்யாணி. ஒரு மாத வெக்கேஷனை சொந்த ஊரில் கழித்துவிட்டு மகன், மருமகள், பேத்தி மூவரும் இன்னும் சிறிது நேரத்தில் யூஎஸ் திரும்ப ஆயத்தமாகிறார்கள். செக்லிஸ்ட் வைத்துக்கொண்டு பிரிய பிரயாண பெட்டிகளையும் லக்கேஜுகளையும் ஹால் நடுவில் கொண்டு வந்து வைக்கிறார்கள். எடை மிஷின் மேல் வைத்து எடை பார்த்து குறிக்கிறார்கள். வேண்டாததை எடுக்கிறார்கள். சியாமளி பொம்மைகளை வைத்துக்கொண்டு விளையாடுவதும் படக்கதைகளை படிப்பதும் அவ்வப்போது வந்து பாட்டி தாத்தா எப்போ வருவாங்க என்று கேட்பதுமாக பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறார். இன்று புறப்பட்டு சென்றால் இன்னும் ஒரு வருஷம் கழித்து அடுத்த வெக்கேஷனுக்கு தான் அவர்களால் வர முடியும். தாத்தா எனக்கு கியூப் வாங்கி கொடுக்கிறியா? வந்தது முதல் பல முறை கேட்டுவிட்டாள் பேத்தி சியாமளி. ஆபீஸ் வேலை பிசில மறந்துச்சுடா கண்ணு, பலமுறை சமாதானம் சொல்லிவிட்டார். மீண்டும் ஊருக்கு புறப்படும் நாளும் வந்துவிட்டது. இன்னைக்கு ஷியோரா உனக்கு கியூப் வாங்கிட்டு வருவேனாம். ஏரோப்ளேன்ல உட்காந்து விளையாடிட்டே போவியாம். சரியாடா செல்லம். காலையில் அலுவலகம் புறப்படுகையில் உறுதியளித்து விட்டு போனதால் நிச்சயம் பேத்திக்காகவாவது சென்டாப்புக்கு வந்து விடுவார் என்றுதான் எதிர்பார்த்தாள் கல்யாணி. ம்ஹும், இதுவரை வந்த பாடில்லை. விமான நிலையத்துக்கு செல்ல பதிவு செய்த ஓலாவும் வந்துவிட்டது. இன்னும் அவரை காணோமே விசனப்பட்டாள் கல்யாணி. டிக்கியில் லக்கேஜுகளை ஏற்றும் போது கூட தெருவில் அவர் வருகிறாரா என்று பரபரப்புடன் அலைமோதி கொண்டிருந்தன அவள் கண்கள். கருணாகரன் வருவதற்கான அறிகுறியே இல்லை. இந்த அப்பா இப்படித்தாமா, விட்டுத்தள்ளு, சலித்து கொண்டான் மகன். நிச்சயமா பேத்திக்கு கியூப் வாங்கிக்கிட்டு விமான நிலையத்துக்காவது வந்துடுவாரு, நம்பிக்கை தெரிவித்தாள் கல்யாணி. சொல்லிக்கொண்டே கைபேசி எண்ணையும் அழுத்தினாள். வழக்கம் போல் நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது என்றது. கருணாகரன் கலால்துறை அலுவலகத்தில் சீனியர் கிளார்க், நேர்மையான அரசு அதிகாரி அவர். வழக்கமாக அலுவலக வேலை நேரத்தில் போன் சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விடுவார். And not answering the telephone என்ற நகைச்சுவை கட்டுரையில் வில்லியம் புளோமர் எழுதிய டெலிஃபோன் is a best என்ற கருத்தின் தீவிர ஆத ஆதரவாளர் அவர். போன் பேசுவதே சிறிதும் பிடிக்காது அவருக்கு. அதிலும் குறிப்பாக அலுவலக நேரத்தில் போன் பேசுவதை அறவே வெறுப்பவர். அவரது ஆ அவசர ஆத்திரத்துக்கு இருக்கட்டும் என்று சொல்லி மகன் வாங்கி தந்த கைபேசியை முழுக்க முழுக்க சுவிட்ச் ஆஃப் செய்தே வைத்திருப்பார். இவர் குணமறிந்த அலுவலக விஷயமாக கூட யாரும் இவரிடம் போன் பேசியதில்லை. நேரில் வந்தோ கடிதம் மூலமாகவோ தான் இவரை தொடர்பு கொள்வார்கள். அலுவலக எண்ணை இதுவரை வீட்டில் யாருக்குமே தந்ததில்லை அவர். கருணாகரன் ஒரு டிவோட்டட் எம்ப்ளாயி. அவர் ஒரு பரோபகாரி. எல்லோரோட வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வார். எக்ஸல், வேர்டு, ஜாவான்னு கம்ப்யூட்டர் காலத்துக்கு தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டு போ போடு போடுன்னு போடுகிறவர். ஆஃபீஸ் தான் அவருக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ். குடும்பம் குட்டி எல்லாம் இரண்டாம் பட்சம்தான் அவருக்கு. அன்றன்றைய வேலையை முடிச்சாதான் தூக்கமே வரும் அவருக்கு. மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார்னு ஔவையார் சொன்னதுக்கு உதாரணமானவர் இந்த கருணாகரன். இவரை மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு ஆஃபீஸும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் அலுவலகத்தில் ஒவ்வொருவரும் அவரை பற்றி புகழ்ந்து பேசும்போது புல்லரித்துவிடும் கருணாகரனுக்கு.
சார், அவசரமா டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, உடனே போயாகணும். இன்வாய்ஸ் பெண்டிங் இருக்கு, அதை முடிச்சு தலைமையகத்துக்கு அனுப்பிட முடியுமா சார்? நான் பார்த்துக்கிறேன், உடனே புறப்படுங்க. உதவி கேட்டவரை கையோடு அனுப்பி வைப்பார் கருணாகரன். இரவு எட்டரை ஒன்பது மணி வரை பிறர் வேலைகளை கூட தன் சொந்த வேலை போல நேர்த்தியாக செய்து முடித்துவிட்டு தான் வீட்டுக்கு செல்வார். உங்க உதவிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார், வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன் சார் என்றெல்லாம் அவரை பயன்படுத்தி கொண்டவர்கள் முகஸ்துதி செய்யும் போது உச்சி குளிர்ந்துவிடும் கருணாகரனுக்கு. சிகரெட், கஞ்சா, குடி, போதை ஊசிகள் இவைகளைப் போல புகழ்மொழிகள் கூட ஒரு போதைதான் மனிதனுக்கு. கருணாகரனின் கேரக்டரை நன்கு அறிந்து கொண்டு அலுவலகத்தில் கிட்டத்தட்ட அனைவருமே அவ்வப்போது தங்கள் வேலையை கருணாகரனின் மூலமாக முடித்துக் கொண்டனர். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கருணாகரனின் பரோபர பரோபகார கேரக்டரை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டனர். அதாவது கருணாகரனை உபயோகப்படுத்தி கொண்டனர். கருணாகரன் வெள்ளந்தியானவர், தன்னை போலவே பிறரை நினைப்பவர். யாரையும் தவறாக நினைக்கவே தெரியாது அவருக்கு. யார் எந்த வேலையை சொன்னாலும் தட்டாமல் செய்து தந்து அவர்களை திருப்திப்படுத்துவதில் திருப்தி அடைபவர். பொது வாழ்க்கையில் அதிகமாக ஈடுபடும் போது குடும்ப கடமைகள் சற்றே பின்னடைவை சந்திப்பது தானே யதார்த்தம். குடும்ப நல்லது கெட்டதுகளுக்கு குறித்த நேரத்துக்கு வராமல் கருணாகரன் காலை வாரிவிட்ட அனுபவங்கள் நிறைய உண்டு கல்யாணிக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை, இன்று பேத்தி சியாமளிக்காகவாவது வந்து விடுவார் என்று எதிர்பார்த்தால் அதுவும் பொய்த்து விட்டது. தாத்தா எப்போ வருவாரு? சியாமளி கேட்கும் போதெல்லாம் தோ வந்துருவாரு கண்ணு என்றுதான் சொன்னாள். ஓலாவை விட்டு விமான நிலையத்தில் இறங்கியதும் கூட கருணாகரன் வந்து விடுவார் என்றுதான் நம்பினாள் கல்யாணி. இமிகிரேஷன் கிளியர் ஆகி அவர்கள் கண்மறைவாய் விமானத்திற்கு விமான தளத்திற்குள்ளே சென்ற பின் கால் டாக்ஸியில் ஏறி வீடு வீடு போகும்போது மனசு கனத்தது அவளுக்கு. இது வழக்கமாக நடக்கும் நிகழ்வுதான். இரு பக்கத்து உறவினர்களும் கருணாகரனின் அலுவலக பணியை சொல்லி எத்தனையோ முறை குத்தல் பேச்சு பேசியிருக்கிறார்கள் இவளிடம். கல்யாணி எந்த எதிர்வினையும் ஆற்றுவதில்லை. எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்ற கீதாச்சாரத்தை இறுக பற்றி நின்றாள் அவள். கிரீங் கிரீங். விமான நிலையத்திலிருந்து டாக்ஸியில் வீடு திரும்பும்போது கல்யாணியின் செல்போன் ஒலித்தது. தன் கணவர் கருணாகரனின் செல் நம்பர் கண்டதும் அதிர்ந்தாள். இதுவரை ஒரு முறையோ இருமுறையோ போனில் அவரோடு பேசியிருக்கிறாள் அவள். அதுவும் அவள் போன் செய்துதான் பேசியிருக்கிறாள். இன்றைக்கு அவர் எண்ணிலிருந்து முதல் முறையாக கால் வந்ததும் அதிர்ந்தாள். ஆன் செய்தாள். என்னங்க? எதிர்முனையில் ஒரு பெண் குரல் கேட்டது. நீங்க கருணாகரன் சார் ஒய்ஃப் தானே? ஆமா, நீங்க யாரு? பதட்டப்படாதீங்க, கருணாகரன் சார் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமே புறப்பட்டாரு. ஆஃபீஸ் வாசல்ல சடனாக மயங்கி விழுந்துட்டாரு. உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டோம். இன்சென்டிவ் கேர்ல இருக்காரு. லொக்கேஷன் ஷேர் செய்கிறோம், உடனே வந்து சேருங்க. அதே கால் டாக்ஸியை மருத்துவமனைக்கு திருப்பினாள் கல்யாணி. பதினைந்து நாட்கள் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைகள் நடைபெற்றன. சரியான நேரத்தில் மருத்துவரின் சிகிச்சை கிடைத்ததால் ஸ்ட்ரோக் வராமல் தப்பித்தார் கருணாகரன். மருத்துவ சான்றுடன் கூடிய விடுப்பு வழங்கியது அலுவலகம். மருத்துவ சிகிச்சை முடிந்தது. தொடர்ந்து பிசியோதெரபி தொடர்ந்து தரப்பட்டது. வேளா வேளைக்கு மருந்து மாத்திரைகள், மருத்துவர் அறிவுரைப்படி ஆகாரங்கள் என கல்யாணி கணவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். மனம் அமை மனைவியை அமைதியாக பணிவிடைகள் செய்யும் ஒவ்வொரு கணமும் தான் அவளுக்கு செய்ய தவறிய எத்தனையோ கடமைகள் அவர் கண்முன் வந்தன. தன் ஒத்துழையாமையெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்மேல் அன்பு காட்டும் மனைவியை நினைத்த போது கழிவிறக்கத்தில் கலங்கினார். குடும்பம் அலுவலகம் இரண்டையும் இரண்டு கண்களாக பாவிக்காமல் ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு என வைத்து விட்டதற்காக வருந்தினார்.
அவ்வப்போது அலுவலகத்திலிருந்து எவராவது வந்து விசாரிப்பதும் போவதுமாக இருந்தனர். இரண்டு மாத விடுப்பில் ஓரளவு உடல்நிலை குணமடைந்தது. மருத்துவ சான்றுடன் கூடிய ஈட்டா விடுப்பை முடித்துக்கொண்டு மீள பணியில் சேர்ந்தார் கருணாகரன். கிட்டத்தட்ட இரண்டரை மாதங்களாக தன் சீட்டில் நடக்க வேண்டிய ஒரு வேலை கூட நடக்கவில்லை. சார் லீவ்ல இருக்காரு என்று சொல்லி சொல்லி கோப்புகள் தேங்கி குவிந்து கிடந்தன. பல வேலைகளை கருணாகரன் மூலம் முடித்துக்கொண்ட ஊழியர்களில் ஒருவர் கூட விடுப்பில் இருந்த இவரின் வேலையில் ஒன்றை கூட பார்க்கவில்லை. அது மட்டுமில்லை, கருணாகரன் விடுப்பு முடிந்து மீள பணியில் சேர்ந்தவுடன் கூட எவரும் வந்து ஒட்டி பழகவில்லை அவரிடம். ஏதாவது வேலை சொல்லி விடுவாரோ என்கிற பயம் அவர்களுக்கு. தாமதமாகத்தான் என்றாலும் இப்போதாவது உலகம் புரிந்தது கருணாகரனுக்கு. பெண்டிங் வேலைகளை ஒவ்வொன்றாக முடித்து தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பினார். அலுவலக ஊழியர்களிடம் கொண்ட மேலதிகமான பற்றினாலும் தான் போலியாகவும் காரியவாதமாகவும் புகழப்படுகிறோம் என்ற அறியாமையால் புகழ் போதையில் தடுமாறிய நாட்கள் நினைவில் உறுத்தின. குடும்பத்தில் மனைவி குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகளை கூட செய்யாமல் இருந்துவிட்டோமே, மனசாட்சி உறுத்தியது. கடந்த காலம் எப்படி இருந்தாலும் நிகழ்காலத்தை நிதர்சனமாக்கி கொண்டார் கருணாகரன். இப்போதெல்லாம் அலுவலகத்தில் நமக்கென ஒதுக்கப்பட்ட வேலையை குறையின்றி செய்து முடித்துவிட்டு காலகாலத்தில் வீடு திரும்புகிறார். மற்றொரு கண்ணான குடும்பத்தில் மனைவியோடு கோவில் குளம் என்று சென்று வருகிறார். அமெரிக்காவில் இருக்கும் மகன், மருமகள், பேத்தி இவர்களோடு வீடியோ காலில் வாரம் இரண்டு முறை பேசி மகிழ்கிறார். தன் மாற்றம் குறித்து தனக்குத்தானே மகிழ்ந்தார் கருணாகரன். கருணாகரன் மட்டுமில்லை, மாற்றத்திற்கு காரணம் தெரியாவிட்டாலும் மொத்த குடும்பமே கருணாகரனின் மாற்றம் கண்டு மகிழ்ந்தது.